பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் மமிதா பைஜு கதையின் கதாநாயகியாக நடிக்க கீர்த்திவாசன் அப்படின்ற அறிமுக இயக்குனருடைய டைரக்ஷனில் தீபாவளி வெளியீடாக தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகிய இந்த திரைப்படம் தான் டியூட். இந்த திரைப்படம் 100 கோடிகளுக்கு மேலே வசூல் பண்ணி தாறுமாறாக ஹிட் அடிச்சு பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கு. ஆனால் படத்தினுடைய கதைக்களம் பல விவாதங்களை சோஷியல் மீடியாவில் கிளப்பியிருக்கு. அதுலேயும் படத்தில் வரக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு ஒரு தரப்பினரையும், இன்னொரு பக்கம் அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு இப்போ அந்த மாதிரிலாம் எவ்வளோ விஷயங்கள் சாத்தியங்கள் தான் அப்படின்னு இன்னொரு தரப்பினரும் இன்னுமே ஆர்கியூ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் tamil சினிமாவினுடைய இன்னைக்கு வரைக்கும் கிங் ஆஃப் ஸ்கிரீன் பிளே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்கள் டியூட் திரைப்படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை பத்தின தன்னுடைய கருத்தை சமீபத்தில் ஒரு இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டியூட் படத்துல தாலியை விட பொண்ணுங்களுக்கு ஃபீலிங்ஸ் தான் முக்கியம்னு ஒரு வசனம் வருது. அந்த வசனத்தை யார் எழுதினான்னு எனக்கு தெரியல. ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய பேர் மேல ஆசைப்பட்டு இருந்தா கூட, பையன் ஆசைப்பட்டு இருந்தா கூட, அந்த பொண்ணு கழுத்துல தாலின்னு ஒன்று வரும்போது ரெண்டு பேருமே அவங்க கடந்த காலத்தை சுத்தமா அழிச்சிட்டு ரெண்டு பேர் மட்டும் நீ எனக்கு நான் உனக்கு அப்படின்னு வருவாங்க. அதுக்கு காரணம் அந்த ஒரு தாலியை தான். அந்த தாலியை இவ்வளோ அசிங்கமா காமிச்சது இந்த படத்துல எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. தாலிக்குன்னு நம்ம ஊர்ல ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. அந்த சென்டிமெண்ட் வழியா தான் இங்க குடும்பங்கள் வளருது, ஒரு காதல் உருவாகுது. பையனும் பொண்ணும் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் அதுக்கப்புறம் எனக்கு நீ உனக்கு நான் வாழ்ற அந்த வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதே அந்த ஒரு தாலி தான். அந்த தாலியோட சென்டிமெண்ட் இங்க பல விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறதுனால அதை முற்போக்கு அப்படின்ற பெயர்ல இவ்வளவு அசிங்கமா காமிச்சதுல எனக்கு எந்தவித உடன்பாடும் இல்லை, எனக்கு அது சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு கே பாக்யராஜ் அவர்கள். அது மட்டும் இல்லாம 2K கிட்ஸுக்கு எமோஷனலா இருந்தா சென்டிமெண்டா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்றதையும் என்னால ஏத்துக்கவே முடியல. அவங்களுக்கு எல்லா வகையான எமோஷன்ஸும் இருக்கு. டியூட் மாதிரியான படங்களை தான் 2K kids ரசிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இந்த மாதிரி எவ்வளவோ படங்கள் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு, அதெல்லாம் ஓடல, இந்த படம் மட்டும் ஏன் ஓடுது, நீங்களா ஏன் 2K kids இப்படிதான் அப்படிதான் ஒரு முடிவுக்கு வந்துடுறீங்க? எனக்கு அதுலலாம் உடன்பாடு இல்லை. படம் சொன்ன சில விஷயங்கள்ல எனக்கு கருத்து வேறுபாடு கண்டிப்பா உண்டு. ஆனா 2K kids விஷயத்துல கண்டிப்பா அவங்களுக்கான படத்தை கொடுத்தா அவங்க ஏத்துப்பாங்க அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே தாலி சென்டிமெண்ட் வச்சு அந்த 7 நாட்கள் உள்பட பல திரைப்படங்களை இயக்கி அதன் மூலமா வெற்றியும் பெற்றிருக்காரு கிங் ஆஃப் ஸ்கிரீன் பிளேவான பாக்யராஜ் அவர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.